ஹாய் மக்களே வணக்கம். நம்ம என்ன பண்ண போறோம்னா பாருங்க, தண்ணி தான் பிடிக்கணும். இந்த காலத்து பிள்ளைங்களா என்ன பண்ணுங்க தெரியுமா? சுவிட்சு போட்ட உடனே தண்ணி அரிக்கணும், குழாய் திறந்த உடனே தண்ணி அரிக்கணுன்ற காலத்துல பாருங்க, ஒண்ணுமே நான் வந்து கிணத்து தண்ணி ராட்டினம் ராட்டினம் கிணத்துல தண்ணி மோண்டு குளிச்சுனுங்க. எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க தண்ணி. இது பாருங்க, இது தண்ணி பாத்தீங்கன்னா அப்படியே மேலேயே இருக்கு, நல்லா பாருங்க. இதுல மீன்லாம் இருக்குதுங்க பெருசு பெருசா. இது பாருங்க, அப்படியே ஒரே ஸ்டெப் தான், அவ்வளவுதான். தண்ணி அப்படியே சர்பத்து மாதிரி இருக்குங்க. தண்ணி தண்ணி சர்பத்து மாதிரி இருக்கும். கூமாப்பட்டி நாங்க, கூமாப்பட்டி எங்க ஊருக்கு வாங்க, மஜா பட்டிங்க எங்க ஊரு. பாருங்க தண்ணியை பாருங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. இதுல தாங்க டெய்லி குளிக்கிறது. தண்ணி கூட இந்த கிணத்துல தாங்க குடிக்கிறேன். அந்த காலத்து பழக்க முறை ஒன்றும் மாத்தலைங்க, அப்படியே தான் இருக்குது. தண்ணி மொண்டு குளிக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அப்படியே பியூர் மினரல் வாட்டர் மாதிரி இருக்குங்க, நல்லா இருக்கு தண்ணி. இப்படி தண்ணி மொண்டு அதில் குளிக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சத்தியமா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நீங்களும் இப்படி இருந்தா ட்ரை பண்ணுங்க, உங்களும் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஜாலி பாய்.